கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ புண்ணிய கோட்டீஸ்வரர் கோவிலில் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என விண்ணை முட்டிய பக்தர்களின் பக்தி பரவச கரகோஷங்கள் முழங்கிட கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் சின்ன காஞ்சிபுரம் பகுதியில் பழமையும் வரலாற்று சிறப்புமிக்க தர்மவர்த்தினி சமேத புண்ணிய கோடீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் குருக்கள் தலைமையில் தொடங்கி அதனை அடுத்து இன்று ஆறாம் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. இதன் பின்னர் யாகசாலையிலிருந்து புனித நீர் அடங்கிய கலசங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க கோபுரங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டு ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என விண்ணை முட்டிய பக்தர்களின் பக்தி பரவச கரகோஷங்கள் முழங்கிட கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகமும் தீப ஆராதனைகளும் நடைபெற்றது. அதனையடுத்து அங்கு கூடியிருந்த திரளான பக்தர்கள் மீது கும்பாபிஷேக நீரானது தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று பய பக்தியுடன் வேண்டி விரும்பி சாமி தரிசனம் செய்து புண்ணிய கோட்டீஸ்வரரை வழிபட்டு சென்றனர். மேலும் அங்கு வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து கோவிலுள்ள தர்மபத்தினி அம்பாளுக்கும் புண்ணிய கோட்டீஸ்வரருக்கும் திருக்கல்யாணமும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் புண்ணிய கோட்டீஸ்வரர் கோவில் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
திருநாமத்தை சுவாமி சூட்டுகிறார். அவர் சிவபூஜைக்கு உதவி செய்தது. நாம் சிவபூஜை செய்யவில்லை என்று சொன்னாலும் சிவபூஜை
பிராணப்பிரவாப்ததானே அஞ்சலி கதமுச்சத்ய ரட்சாமூர்த்த ஆவாகின்யா.
சென்றார் தீர்த்தங்கள் ஆனார் தாமே திருவாலங்காடுரையும் செல்வர் தாமே என்பது பெருமை. புண்ணியகோட்டீஸ்வர பெருமானை வணங்குபவர்களுக்கு யம பயம் போக்கி அருள்பவர். திருமால் சொன்னார், வழிபடும் அடியவருக்கு யம பயம் போக்கி அருள்வோனே. சரியாக 7 மணி அளவிற்கு முன்பாகவே இந்த கும்பாபிஷேக திருவிழா வந்து ரிஷப லக்னத்திலே நடைபெற வேண்டும் என்பது பெருமானுடைய பேரருள். இந்த கும்பாபிஷேகத்தை சர்வசாதாரணமாக நம்முடைய காஞ்சிபுரம் குமரகோட்டத்தினுடைய ஆஸ்தான குருக்களாக விளங்கக்கூடிய கே. ராமச்சந்திர சிவாச்சாரியார்.